அனைவருக்கும் வணக்கம். அஹ் மதுக்கரை ஒன்றியம் இடையர்பாளையம் ஊராட்சி நடுநிலைப் பள்ளியில அறிவியல் ஆசிரியராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். என் பெயர் லதா, பட்டதாரி ஆசிரியராக இருக்கேன். அஹ் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் கல்வியாண்டுல அஹ் நாடு முழுவதும் நடைபெற்ற என்எம்எம்எஸ் தேர்வு நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு லட்சம் பேர் பக்கம் எழுதுனாங்க. அதுல நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து மாணவர்கள் வந்து தேர்வு பெற்றிருக்காங்க. டோட்டலா நம்ம தமிழகத்துக்கு ஒதுக்கப்படுற ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து இடங்கள். அதுல கோயம்புத்தூர் மாவட்டத்துல இருநூத்தி இருபத்தி ஒன்பது மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இந்த வருடம் வந்து எங்க பள்ளியில பதினேழு மாணவர்கள் என்எம்எம்எஸ் திறனறி தேர்வு எழுதினாங்க. இதுல ஒரு மாணவன் சுந்தரமூர்த்திங்கிற மாணவன் வந்து ஆஹ் மதுக்கரை வட்டாரத்திலேயே எங்கள் பள்ளியில தேர்வு பெற்றிருக்கிறது எங்களுக்கு பெருமகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த மாணவனுக்கு வந்து ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, நான்கு வகுப்புகளுக்கும் சேர்த்து மாசம் ஆயிரம் ரூபாய் வீதம், வருடம் பன்னிரெண்டாயிரம் வீதம், நான்கு வருடங்களுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை கிடைக்க இருக்கு. இந்த உதவித்தொகையானது அந்த மாணவனுடைய பெற்றோருக்கும் மாணவனுக்கும் அஹ், க- கல்விக்கு, அதாவது அவனுடைய உயர்கல்விக்கு பெரிய உதவியா இருக்குங்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லா மாணவர்களுமே கடின உழைப்பு போட்டு இந்த இந்த வருடம் மிக நன்றாக சிறப்பாக எல்லாமே பண்ணாங்க. இந்த வருடம் என்எம்எம்எஸ் தேர்வானது பாத்தீங்கன்னா கட் ஆஃப் ரொம்ப அதிகமா உயர்ந்திருக்கு, இருபத்தி மூணு பர்சன்டேஜுக்கு மேல. அதுக்கு காரணம் வந்து நம்ம கோயம்புத்தூர்ல வந்து நம்ம சிஓ சார் அவருடைய குரூப் மற்றும் அந்த முருகேசன் சார் பிஆர்டி அவங்க வந்து ஒரு குரூப் மூலமா நிறைய கேள்வித்தாள்களை அனுப்பிச்சிருந்தாங்க. அது மூலமா மாணவர்கள் வந்து நிறைய டெஸ்ட் எழுதினாங்க. அது அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து எங்களுக்கு டீச்சர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப உதவியா இருந்துச்சு. அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் மூலமா சிலபஸ் போட்டு ஒரு ஸ்கீமேட்டிக்கா ப்ரிப்பரேஷன் கொடுத்து கரெக்டா அந்த டெஸ்ட் எழுத வச்சு அந்த மார்க் மதிப்பெண்கள்லாம் குரூப்ல பதிவிட்டு அந்த சிஓ சாருடைய அந்த ஊக்கமானது குழந்தைகளை மறுபடியும் மறுபடியும் படிக்கிறதுக்கு ரொம்ப ஊக்கப்படுத்துச்சு. அதனால எங்க பள்ளியின் சார்பாகவும் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அனைவரின் சார்பாகவும் சிஓ சாருக்கும் பிஆர்டி சாருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த தொடர் பயிற்சியும் அந்த விடாமுயற்சியும் அஹ், கண்டிப்பா என்எம்எம்எஸ்ல சாதிக்க நினைக்கிற குழந்தைகளுக்கு உறுதுணையா இருக்கும். எங்க பள்ளி வெற்றிக்கு காரணம் விடாமுயற்சியும் தொடர் பயிற்சியும் கடின உழைப்பும் தான். மாணவர்கள் நல்லா ஒத்துழைச்சு நல்லா படிச்சாங்க. பேரண்ட்ஸ் எங்க எங்க பள்ளியில ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்து எங்க பள்ளியை எங்களுக்கு ஊக்கப்படுத்தி எங்கள் பள்ளி தலைமையாசிரியர் அவர்களுக்கும் இந்த நேரத்துல நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள வெள்ளலூர் குரல் செய்தியுடன் இணைந்திருங்கள்.